ஜெர்மனியில் நாற்பத்தொன்பது யூரோ பயண அட்டையில் கட்டண அதிகரிப்பு, கடும் நெருக்கடியில் மக்கள். ஜெர்மனியில் ஜனவரி முதலாம் தேதி டொய்ச்லேன்ட் டிக்கெட் கட்டண அதிகரிப்பானது மக்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாக போக்குவரத்து துறையினர் தெரிவித்துள்ளனர். ஜனவரி மாதம் முதல் நாற்பத்தொன்பது யூரோக்களுக்கு பதிலாக ஐம்பத்தெட்டு யூரோக்கள் செலவாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாற்பத்தொன்பது யூரோவுக்கு டிக்கெட்டுகள் விற்பனையான போது மக்கள் மத்தியில் இருந்த வரவேற்பு தற்போது குறைவடைந்து வருவதனை அவதானிக்க முடிவதாக போக்குவரத்து பிரிவினர் தெரிவித்துள்ளனர். உள்ளூர் பொது போக்குவரத்தில் ஏற்படும் உண்மையான செலவுகளை ஈடுகட்டவே இவ்வாறு கட்டண அதிகரிப்பு மேற்கொள்ள நேரிட்டுள்ளது. எனினும் மாதத்திற்கு ஐம்பத்தெட்டு யூரோக்களுக்கு கட்டணம் உயர்த்தப்பட்டாலும் உள்ளூர் பொது போக்குவரத்தில் ஏற்படும் செலவுகளை ஈடுகட்ட முடியாது என்று பல மாவட்டங்களின் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் மக்கள் பொது போக்குவரத்தினை தவிர்ப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கு இந்த நடைமுறை மிகவும் பயனுள்ளதாக இருந்தமையினால் இந்த வருடம் பொது போக்குவரத்தினை பயன்படுத்தியவர்களின் எண்ணிக்கை சாதனை எண்ணிக்கையை எட்டியது. எனினும் கட்டண அதிகரிப்பை மக்கள் விரும்பவில்லை என குறிப்பிடப்படுகிறது. இதனால் மக்கள் போக்குவரத்தினை பயன்படுத்தும் வாய்ப்புகள் குறைவடையும். இதனால் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்காதெனவும் இது ஒரு தோல்வி திட்டமாக முடியும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.